Welcome to simple vlog. இன்றைக்கி வித்தியாசமான டேஸ்ட்டில் தக்காளி மசாலா கிரேவி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி மசாலா கிரேவி வந்து சாதத்துக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த டிஃப்ரெண்ட்டான தக்காளி மசாலா கிரேவிக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இந்த வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கக்கூடிய தக்காளி மசாலா கிரேவியை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு இதில் கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு, கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு, உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதோட சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு, வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்ச விட்டி இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்தாதுக்கு முன்னாலேயே மிளகாய் சேர்த்துனிங்கன்னா காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும். இப்போ வந்து இதோட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதக்கணுன்னே இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதக்கியாச்சு. இதில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த கிரேவி வேணுமோ தக்காளி கிரேவி அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி மற்ற பொருளெல்லாம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. இப்போ இதில் கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்துட்டு ஒரு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு குக் பண்ண வேணும். இப்போ வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் இதில் அரை டீஸ்பூனு, வரமிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி கே கிரேவி வந்து நல்லா சுள்ளுன்னு இருக்கும், காரசாரமாக. இப்போ ஒரு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி புளி சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட் வந்து வித்தியாசமான முறையில் இருக்கும் இந்த தக்காளி கிரேவிக்கு. இப்போ புளியை கரைச்சிட்டு இதில் வடித்து சேர்த்திக்கலாம்.
எந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி எடுத்துருக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி வந்து குட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இப்போ புளி வந்து கரைச்சி சேர்த்தியாச்சு. புளி சேர்க்கறதுனால கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் ரொம்ப சூப்பரான முறையில் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். புளியோட பச்சை வாசம் போக வேணும். இப்போ நல்லா தொக்கு ஸ்டேஜுக்கு நல்லா புளி தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து கடலை மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் சேர்த்திக்கலாம். கடலை மாவு சேர்த்தும் போது இதுக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த தக்காளி மசாலா கிரேவிக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு தடவை, ரொம்பவே டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். இப்போ கடலை மாவு வந்து கரைச்சி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிகமாக தண்ணியும் சேர்க்கக்கூடாது. நல்லா கெட்டியான முறையில் கரைச்சி சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் மட்டும் குக் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு குக் பண்ணிக்க வேணும். கடலை மாவு சேர்த்தும் போது சீக்கிரமாகவே நல்லா கெட்டித்தன்மையில் வந்துடும். இப்போ நல்லா சுண்டி நல்லா ரெடி ஆயிருச்சு தக்காளி மசாலா கிரேவி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலக்கலான டேஸ்ட்டில் தக்காளி மசாலா கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து கடைசியாக சேர்த்திக்கலாம். இப்படி கடைசியாக சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் தக்காளி வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். இந்த டிஷ்ஷு வந்து ரெண்டு நாளைக்கு கூட கெடாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு, இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு புது ரெசிபியோட பார்க்கலாம். Okay, bye.